Shankar Jai Jayashankar. Subscribe பண்ணுங்க.
Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் எப்படி வேணாலும் சொல்லலாம். மகாலட்சுமி அம்மனை ஆராதனை பண்ணுறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரை அழைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரலட்சுமி விரதம் வந்திருக்கு. அதுவும் ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையாக சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகை வழிபாடு, தாயார் வழிபாடு எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெண் தெய்வங்களுக்குன்னே உகந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். அதுலேயும் நமக்கு பணம், பொருள், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை இந்த மாதிரி 16 வகை செல்வங்களையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சி கலச முறையில் அவங்கள வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. வீட்டுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணி மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. மனசார அவங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னாலுமே பரவாயில்ல, அந்த ஃபோட்டோவை நல்லா தொடச்சி சுத்தபத்தமாக மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு நீங்கள் பூ சாற்றி உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு கூட நீங்கள் தாராளமாக மனசார வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி அம்மனுடைய முழு பரிபூரணமான அருட்கடாட்சமும் கிடைக்கும். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம், அதாவது நம்மளை நம்மளே பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான தாந்திரிக பரிகாரம். காலையில் எழுந்த உடனே குளிக்க போகிற தண்ணியில், தலைக்கு தாங்க குளிக்கணும், அந்த தண்ணீரில் நான் சொல்லக்கூடிய இந்த பொடிகளை போடுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த ஒரு தடை, தடங்கல்கள், முன்னேற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு பண முடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பணக்கட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தகர்த்தெறிஞ்சிட்டு நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு நேர்மறை அதிர்வுமிக்க ஒரு ஆளாக மாறிடுவீங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாய்க்கு உரிய நெல்லிக்காய் பொடி. இந்த நெல்லிக்காய் பொடியை நீங்கள் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குளிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குதுங்க. முதல் நாளே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேருமே இதை தாராளமாக செய்யுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி போட்டு அதை தலைக்கு குளிங்க. இது ரொம்ப ரொம்ப சூட்சமமான பரிகாரம். ஆனால் உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அதுவும் இந்த சிறிய நாளில் நீங்கள் செய்யும்போது அது கூடுதல் பலனாக கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.